அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய கொள்கை விளக்கம் என்ற இந்த தொடர் ஜும்மா உரையில் கடவுள் என்றால் யார், அந்த கடவுளை எப்படி நம்ப வேண்டும் என்ற தலைப்பிலே நாம் சில செய்திகளை அறிந்து வருகிறோம். அதில் முதன்மையானதாக அல்லாஹ் சொல்வது ஃபாலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் என்கிற ஒரு கடவுளை தவிர யாரும் இல்லை என்பதை அறிந்து கொள், விளங்கி பின்பற்று என்று, விளங்கி நம்பு என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். குருட்டுத்தனமாக நம்பாமல், நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள் என்பதற்காக நம்பாமல், நாம சிந்தித்து பார்த்து இறைவன் ஒருத்தன் இருக்கத்தான் செய்கிறான், அப்படி நம்ப வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அதற்கு இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டதனுடைய துவக்கத்தை நாம் சிந்தித்து பார்த்து எப்படி இறைவன் இருக்கிறான் என்பதை கடந்த வாரங்களில் நம்ம பார்த்தோம். இது போக அவ்வளோ பெரிய தூரமான விஷயங்கள் எல்லாம் பெரிய பெரிய விஞ்ஞானிகளுக்கு சாத்தியமானது. நம்ம அந்த வாழ்கிற இந்த பூமியில் நீங்கள் எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ அதை கொஞ்சம் கவனமாக பார்த்தால் அங்கே அல்லாஹ் இருக்கான்னு தெரியும். பெரிய பெரிய ஆராய்ச்சி, பிரபஞ்சம் எப்படி வெடித்தது போனது என்பதெல்லாம் விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். அவங்க சொல்றதுனால நம்புகிறோம். இப்போ நாமளே சிந்தித்து பார்த்தால் கூட கண்டிப்பாக இறைவன் ஒருத்தன் இருக்கத்தான் செய்கிறான் என்று ஒவ்வொரு இடத்துலையும் அல்லாஹ் வந்து அந்த இடத்துல ஒரு முத்திரை வைத்திருப்பான். இறைவன் இருக்கிறான் என்கிற ஒரு செய்தி எல்லாத்துலேயுமே இருக்கும். எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் இது இறைவன் இல்லாமல், கடவுள் இல்லாமல் இது உருவாகி இருக்க முடியாது. இப்போ நம்ம ஒரே ஒரு ஜோடி ஆதம் என்கிற ஹவ்வா என்கிற ஒரு ஜோடிக்கு தான் நம்ம இவ்வளவு பேரும் பிறந்திருக்கிறோம். எல்லாமே ஒரு கம்பெனியுடைய தயாரிப்பு தான். ஆனால் பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரியாக இருக்கணும். தனித்தனியாக நம்ம அடையாளம் கண்டுகொள்கிறோம். ஒவ்வொருத்தரையும் இவர் இவர் என்னாரு இவர் என்னாருன்னு சொல்லி ரெண்டு தடவை பார்த்தோம்னு சொன்னால் அவ்வளோ வித்தியாசமாக நம்ம என்ன செய்கிறோம். ஒரு தாய் தந்தைக்கு பிறக்கிறாங்க, நாலு பிள்ளைங்க இருந்தாங்கன்னா நாலு ஒரே மாதிரி ஒரு அச்சில் தான் வார்க்கப்படுது. ஆனால் ஒரு அச்சில் வார்க்கப்படுவது வந்து ஒரே மாதிரியாக இருக்கான்னா ஒரே மாதிரியா இல்லை, தனித்தனியாக நம்ம என்ன செஞ்சிடறோம், அவரை பிரித்து அறிந்து கொள்கிறோம். ஒரு பெரிய பெரிய விஞ்ஞானிகள், பெரிய அறிவாளிகளால் உண்டாக்கப்பட்ட கம்பெனிகளில் கூட நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா, இந்த ஐஃபோனுங்கிற ஒரு ஃபோன் போடுறான், ரெண்டு மாடல் வச்சுருப்பான், மூணு மாடல் வச்சுருப்பான், அவ்வளவுதான். எத்தனை போட்டாலும் சரி அந்த மூணு தான். அப்போ திருப்பி திருப்பி உண்டாகிறது எல்லாம் என்ன செய்யும், ஃபைவ் ஒன்னா அந்த ஃபைவ் அதான், சிக்ஸ்னா அதான் சிக்ஸு. அதைத்தான் எல்லாரும் வைத்துக் கொள்ள வேண்டும். தயாரிக்கிற ஒவ்வொன்றும் வெவ்வேறு இருந்தால் என்ன ஆகுறது? ஒவ்வொரு ஃபோனும் வெவ்வேறையாக இருந்துச்சுன்னு வைங்க, அதனுடைய தன்மையில் தரத்தில் எல்லாத்துலையும் வித்தியாசமாக இருந்தால் பெரிய முயற்சி பண்ண வேண்டும், ரொம்ப மெனக்கிட வேண்டும். ஊற்றி ஊற்றி எடுத்துடுறாங்க இப்போ அச்சில். அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. அப்போ இந்த உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு படைப்பை இருந்தாலும் ஒன்றிலிருந்து வேற மாதிரி தான் இருக்குது, ஒரே மாதிரியா இல்லை. ஒரு மரத்திலிருந்து காய்க்கிற காய்கள் ஒரே மாதிரியா இருக்காது. ஒரு மரம் தான், அதில் காய்க்கிற மாம்பழங்கள்லாம் ஒரே மாதிரியாக இருக்குது. அந்த மரத்தில் உள்ள மாம்பழத்திலே பெருசு சின்னது உருண்டையானது நீளமானது அது மாதிரியாக உள்ள தன்மையெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு மரத்தில் காய்க்கிற இளநீல இது இனிக்குது இனிக்காதுன்னெல்லாம் வந்து சொல்கிற அளவுக்கு. அப்போ ஒரு மரத்தில் காய்க்கிற கனிகள் அப்படி இருக்கிறது. ஒரு தாய்க்கு தந்தைக்கு பிறந்த பிள்ளைகள் இப்படி பல விதங்களாக எழுநூறு கோடி மக்கள் இருக்காங்கன்னா எழுநூறு எழுநூறு மாதிரி இருக்கிறது. அப்போ ஏதோ ஒரு சூப்பர் பவர் ஒருத்தன் இருந்து ஒவ்வொன்றையும் ப்ரோக்ராம் பண்ணால் மாத்திரம்தான் இது இருக்குமே தவிர அதிலிருந்து அது வந்து விட்டது இயற்கையாக வந்து விட்டதுன்னு சொன்னால் ஒரே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒவ்வொன்றுக்கும் தனியாக ஒரு ஆர்டர் பண்ணி ஒரு உத்தரவு போட்டு ரொம்ப பெரிய ஒரு ஜீனியஸாக இருக்கிற ஒருத்தன் அதை செய்கிறான் என்பதை இந்த உலகத்தில் அப்படின்னு ஆய்வு செய்து பார்த்தாலும் நமக்கு தெரிய வரும். இப்போ நம்ம கண்ணை கொண்டு பார்க்கிறோம். இந்த கண்ணுண்டா என்னன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும் இறைவன் இருக்கிறான். இந்த கண்ணில் என்னென்னலாம் இருக்கிறது பார்க்கிறோம். பார்த்த உடனே கோடிக்கணக்கான படங்களை எடுத்து வச்சுக்கிறது. அது இந்த கண்ணு என்பது ஒரு கேமரா தானே. அப்போ நானும் நானோங்கிறானே, நானோவுக்குலாம் மிஞ்சி நான் நானோவா இருக்கிறது. அவ்வளோ ஒரு சின்ன ஒரு கேமராவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பொருளுக்குள்ளே வைத்திருக்கிறான். அப்போ இதில் கோடிக்கணக்கான படங்களை எடுக்கிறோம், எடுத்து உள்ள ஸ்டோர் ஆகுது. ஸ்டோர் ஆகுறதுனால தான் கண்டுபிடிக்கிறீங்க. நேற்று பார்த்தாலும் இன்னைக்கு பார்த்தோன்னு கரெக்டாக அப்படி கண்டுபிடிக்கிறீங்க. நேற்று ஒருத்தரை பார்க்குறீங்க, திருப்பி இன்னைக்கு ஒருக்கா பார்க்குறீங்க, நேற்று வந்தீங்களான்னு கேட்குறீங்க. இந்த படத்தையும் அந்த படத்தையும் உள்ள அனுப்பி கம்பேர் பண்ணுது. ஏற்கனவே எடுத்த படம் அங்கே இருக்கிறது, இப்போ நீங்கள் பார்த்தோன்னா ஒரு படம் போயிடும். அது அனைத்து வகையிலும் இப்படி அனலைஸ் பண்ணி இந்த சட்டையை மாற்றிருந்தாலும் சரி, நீங்கள் ஹேர் ஸ்டைலை மாற்றிருந்தாலும் சரி, நேற்று வந்தாலும் கரெக்டாக சொல்லிவிடுது. அந்த படத்தை எடுத்து வைத்து இந்த படத்தை எடுத்து வைத்து உள்ள ஒரு அனலைஸ் பண்ணுற அந்த இவ்வளவு ப்ரோக்ராமுக்குள்ள இருக்கணும். ஒன்றுமே இல்லை பார்த்தா சும்மா சதை துண்டு தான். மூளை எடுத்து பார்த்தா என்ன இருக்குது, கண்ணில் என்ன இருக்கு, ஒன்றுமே கிடையாது. சும்மா நரம்புகளும் சதையும் கொழுப்பும் இதுதான் இருக்கிறது பார்த்தால். அது உள்ள என்ன இருக்கிறது? இவ்வளவு பெரிய அதிசயங்கள்லாம் இருக்குமானால் இது இயற்கையா இருக்குமா? இது தன்னால உண்டாயிருக்க முடியுமா? இது ஒரு பெரிய ஒரு மகா சர்வசக்தன் இதை செஞ்சிருக்க மாட்டானா? இப்படின்னு உங்க கண்ணு பார்வையெல்லாம் சிந்திச்சாலே அங்கு இறைவன் இருக்கான்னு தெரியும். நாம பேசுறோம், நீங்க கேட்குறீங்க, நீங்க பேசுறீங்க, நாங்க கேட்குறோம். இந்த கேட்கறதுக்கு என்ன இருக்கிறது? கேட்கிற சவுண்டு விளங்குது இல்லையா? அதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. சும்மா ஒரு ட்ரம்மு. ட்ரம்முன்னு சொல்லுவது பெரிய வார்த்தையா இருக்கு. ட்ரம்முன்னா என்ன? சும்மா மெல்லிய சவு, அதான். அதில் போய் அடித்தவொன்னே என்ன செய்கிறது? காது வழியா உள்ளே போய் அடித்து மோதும் போது இந்த சவுண்டுன்னு உங்களுக்கு விளங்குகிறது. அப்போ அது எத்தனை வகையாக அது ஒருத்தர் தமிழுங்கிறீங்க, மலையாளங்கிறீங்க, ஹிந்திங்கிறீங்க, பிடிச்ச வார்த்தைங்கிறீங்க, பிடிக்காத வார்த்தைங்கிறீங்க, திட்டுறாங்கிறீங்க, புகழ்றாங்கிறீங்க, முட்டையும் டிஃப்ரெண்ட் பண்ணி என்ன செய்யறது? அந்த காதை வாங்கி உள்ளே அனுப்புதான் சவுண்டை. சவுண்டு பார்த்து என்ன செய்யுது? இது தமிழ் பேசுகிறான் இவன், இவன் மலையாளம் பேசுகிறான், இவன் உன்னை திட்டுறான், இவன் உன்னை பாராட்டுறான், இவன் உன்ட்ட இந்த கோரிக்கையை வைக்கிறான். இவ்வளவும் இதுக்குள்ளே அடித்தவுடனே அவ்வளோ உள்ளுக்கு போயிடுது. உள்ளே போய் அனலைஸ் பண்ணி இந்த சவுண்டுக்கு என்ன அர்த்தம், இதெல்லாம் வந்து எப்படி இயற்கைன்னு சொல்ல முடியும்? இவ்வளவு அதிசயங்கள் அந்த ஒரு சின்ன ஒரு ட்ரம்மில் வைத்திருக்காங்க. காதை பற்றியே ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம். நீங்களா சிந்திப்பதற்கு தொட்டு தொட்டு தான் காட்டுகிறோம். உங்கள் காதை சிந்திங்க, உங்கள் கண்ணை சிந்திச்சு பாருங்க, உங்க நாக்கை சிந்திச்சு பாருங்க. அல்ல அப்படி சொல்லி காட்டுறாங்க. ஃபில் அர்லி ஆயாத்துல் மூக்கினீன், இந்த பூமியில சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது. ஒஃபி அம்புசிக்கும், உங்களுக்குள்ளேயும் இருக்கிறது. அல்லாஹ் எங்கேன்னு போய் விரி விஞ்ஞானிட்டு கேட்க வேணாம், உனக்குள்ள நீ சிந்திச்சு பாரு. அஃபலா தாக்குலூன், சிந்திக்க மாட்டீர்களா? அப்ப நம்மை சிந்தித்து பார்த்தால் நம்ம என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தோமே ஆனால் கண்டிப்பா இதெல்லாம் வந்து ஒரு சூப்பர் பவர் இல்லாம நடக்கவே செய்யாது. இந்த நாக்கு ஒரு சதை துண்டு தானே. இந்த சதை துண்டுல எத்தனை வகையான ஆற்றலை வைத்திருக்கிறான் இறைவன், எத்தனை வகையான ஆற்றல் அதுக்குள்ள இருக்குன்னு பார்த்தால் இறைவன் இருக்கான்னு தெரியுதா இல்லையா? நாக்குல ஒரு பொருள் இனிக்குதுங்கிறீங்க, கசக்குதுங்கிறீங்க, புளிப்பு இருக்குங்கிறீங்க. இந்த நாக்குக்கு மட்டும் ருசி இல்லைன்னு வைங்க, மனுஷன் திங்க முடியுமா? எதையாச்சும் மண்ணை திங்கிற மாதிரி தான். அப்போ வகை வகையாக இருக்கணும், இவன் நல்லா சாப்பிடணும், இவன் தெம்பா வரணும், ஆரோக்கியமாக இருக்கணும் என்பதற்காக வேண்டி அந்த நாக்குக்குள்ள இவ்வளவு வித்தியாசம் டிஃபரெண்ட் பண்ணக்கூடிய ஆடு மாடுகளுக்கெல்லாம் இனிப்பு தெரியுமா, கசப்பு தெரியுமா? அது வேப்பிலை எப்படி நல்லா திங்கி நமக்கு திங்க முடிய மாட்டேங்குது. மாடுகளுக்கு வே ஆடுகளுக்கு வேப்பிலையை போட்டோம்னா அது கசக்குதா ஏதாவது? அது பாட்டுக்கு இனிப்பு அல்வா சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுது. நமக்கு தான் அந்த வித்தியாசம்லாம். ஏன் பல வெரைட்டியாக திங்கிட்டு வைங்க, நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தன் உட்கார்ந்து ஏற்பாடு பண்றான்னு வழங்கலையா அதுல? அப்போ எத்தனை வகையான சுவைகள் அதுக்குள்ள இருக்கிறது. அது போக என்ன செய்கிறது, இது வந்து நாக்கு நாக்கு அசைக்கிறோன்னா பாஷை வருது. பாஷை பேசுகிறோம்ல, பேசுகிறவங்களுக்கு நான் என்ன செய்கிறேன்? அது ஒரு மிஷினாக இருக்கு உள்ள, ஒன்றும் கிடையாது. நாவை மேலுங்கள் அசைப்பது தான், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ நாவை அசைப்பதுனால என்னென்னலாம் வருகிறது? பலவிதமான பாஷைகள் வருகிறது. இதை விட பெரிய பெரிய நாக்குகள் ஆடு மாடுகள்லாம் இருக்குது. மாட்டு நாக்கு பெருசாக தான் இருக்குது, அதுவும் அசைக்கத்தான் செய்கிறது, அதில் பாஷை வரமாட்டேங்குது. அப்போ ஆடு மாடுகள்லாம் நாக்கு இருந்தாலும் நாக்கை அவைகளும் அசைத்தாலும் கூட அதிலிருந்து பேண்டு ஒரு சத்தம் வருமே தவிர அதை தவிர வேற ஒன்றும் அந்த நாக்கினால் வெளிப்படுத்த முடியவில்லை. அதை விட ஒரு சின்ன ஒரு சதை துண்டு என்ன செய்கிறோம், ஒரு மேலுங்களும் அசைக்கிறோம், அது வந்து இது காணாங்கிறோம், இது மானாங்கிறோம், இது ஆனாங்கிறோம், இங்கிலீஷுங்கிறோம், தமிழுங்கிறோம், எல்லாமே இந்த ஒரு நாக்கு அசைவுல நாக்குங்கிற ஒரு சதை துண்டுக்குள்ள இவ்வளவு வேலையும் இருக்கிறதா இருந்தா இதுல தன்னால உண்டாயிருமா? இது இயற்கையா உண்டாயிருமா? அப்ப அதுல என்னமோ ஒருத்தன் ஒரு சூப்பர் பவரான ஒருத்தன் இருந்து செஞ்சாலே தவிர அந்த பொருளுடைய தரத்தை பொறுத்து நம்ம என்ன விளைக்கிறோம், இது கண்ணால உண்டாயிருக்காது, கண்டிப்பா ஒருத்தன் செஞ்சிருப்பான்னு விளங்குறோம். உலகத்தை பொறுத்த வரைக்கும், உலக கண்டுபிடிப்புகளை பொறுத்த வரைக்கும், இந்த மைக்கை பொறுத்த வரைக்கும், பேனை ஃபேனை பொறுத்த வரைக்கும், இந்த வீடியோ கேமரா பொறுத்த வரைக்கும் இதை எவனோ செஞ்சிருக்கிறான்.
விவரமானவன் செஞ்சிருக்கான். இது ஒருத்தன் கூட செஞ்சிருக்க முடியாது, பலருடைய கூட்டு முயற்சி இதுக்கு தேவைப்படும். அப்படியெல்லாம் வழங்குற மாதிரி இல்லை. அந்த பொருளுடைய தராதரத்தை பொறுத்து, அதனுடைய தன்மையை பொறுத்து இது ஒத்தம் செஞ்சிருக்க முடியாதுலாம் கூட வழங்குறோம். அப்படிங்கக்கூடிய நேரத்தில் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடுகள்லாம் நம்ம அந்த நம்ம பாடிக்குள்ள இருக்கிறோம்னு சொன்னால், அப்ப ஏதோ ஒரு சூப்பர் பவர் இருந்து ஏற்கிறான்னு அங்க நினைச்சு பார்த்தா கூட கண்டிப்பா ஒருத்தன் இருக்கிறான். இப்ப நம்ம சாப்பிட்றோம், அப்ப சாப்பிடுவது வந்து கழிவாக வெளிவருது. உள்ளுக்குள்ள என்ன நடக்குது, அந்த உள்ள என்ன நடக்குன்னு ஒருத்தர் சிந்திச்சாலேயே நாத்திகனா இருக்க மாட்டாங்க. நம்ம வாட்டு சாப்பிட்டு போயிடுறோம், சாப்பிட்டோன்னு அரைச்சி கூழாக்கி வெளியே தள்ளு, அது ஒண்ணுதான் நமக்கு தெரிகிறது. அது உள்ளுக்குள்ள என்ன நடக்கிறது, அதுல உள்ள தனித்தனியா பிரிச்சு, குளுக்கோஸை பிரிச்சு, தேவையானது பிரிச்சு, மருந்தை பிரிச்சு, என்னென்ன இருக்குதோ யூரியா பிரிச்சு, பல வகையான பிரிவினைகளை பிரித்து எடுத்து அந்த ரத்தம் உடம்புக்கு தேவையான எல்லா பகுதிகளுக்கும் அதை கொண்டு சப்ளை பண்ணி கொண்டே இருக்கிறது, ஓடிக்கொண்டே இருக்கு, சுத்தி கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த இரத்த ஓட்டம் என்பதற்குள்ளே சிந்தித்து பார்த்தால் கண்டிப்பா அங்க என்ன இருக்கான், இறைவன் இருக்கிறான். அப்ப இறைவன் இருக்கிறான் என்பதை வந்து நம்ம சாப்பிடுற சாப்பாடு கழிவா கழிவை பிரிச்சு, மலத்தை பிரிச்சு, சிறுநீரை பிரித்தோர் இல்லாம அதுல என்ன தேவை, நம்ம சாப்பிடுற சாப்பாடு இருக்குல்ல, அதுல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கழிவாயிருங்க. ஆயிரத்துல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அந்த ஒண்ணு ஒரு அளவு அதான் நம்ம எடுத்துக்கிறது உடம்பு. அப்படி ஒவ்வொரு சாப்பாடுலையும் அதுல இருந்து தேவையான சத்துக்களை எடுத்து மீதி எல்லாத்தையும் கழிச்சு தள்ளி விட்டு விடுது. அப்ப அவ்வளவு பெரிய ஒரு மிஷினரி ஒர்க்கு உள்ள இயங்கி கொண்டிருக்கிறது. மிஷினரியில் கூட இவ்வளவு வேலையெல்லாம் செய்ய முடியாது. இது மாதிரி செய்யறாருந்தா பல ஒரு யூனிட் போடணும். இவ்வளவு வேலையும் செய்யறதா இருந்தா நம்ம மெட்ராஸ் அளவுக்கு ஒரு யூனிட் போட்டால் தான் என்ன செய்ய முடியும், அந்த உணவை இத்தனை வகையாக பிரித்து எடுக்க முடியும். ஒன்றும் இல்லை, சும்மா ரப்பர் மாதிரி உள்ள இருக்குது, அதுக்குள்ள ஐம்பது வேலையும் நடக்குது. அரைச்சி தள்ளிடுது. அதை விட வலிமையானது எல்லாம் உள்ள இருக்கிற அந்த குடல் என்பது இந்த மிஷின் இரும்புலையா இருக்குது, அது சாதாரண ஒரு ரப்பர் மாதிரி இருக்கிறது. அது எலும்பையும் அரைக்கிறது, இரும்பு தின்றாங்க சமயத்தில் அதையும் போட்டு அரைச்சிடுது. அரைச்சி கரைச்சி தூளாக்கி பஸ்பமாக்கி என்ன செய்யறது, வெளியே தள்ளி விடுகிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அப்ப நம்ம வளரணும் வாழணும் என்பதற்காக ஒரு திட்டமிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறான், நமக்குள்ள பல ஏற்பாடுகளை செய்கிறான் என்று வழங்குதா இல்லையா? நம்ம நிக்கிறதுல இறைவனில் நிக்க முடியுமா ஒரு மனுஷனுக்கு? நீந்த ரெண்டு காலம் நிக்க இயலுமா மனுஷனால? நிக்கவே இயலாது. இயற்கையில நிக்க இயலாது. ஏன்? மூணு கால் இருந்தா தான் பேலன்ஸ் நிக்க முடியும். செங்குத்தாக இருப்பதற்கு இரண்டு கால் பத்தாது. ரெண்டு சைக்கிள் சைக்கிள் நிக்காது, ஸ்டாண்டு போடணும். டூ வீலருக்கு ஸ்டாண்டு போட தான் நிற்கும். ஆட்டோ நிற்கும், ஆட்டோன்னா ஓடாம நிற்கும். கார் நிற்கும், ஏன்னா மூணு கால் நாலு கால் இருக்குது. மாடு ஆடு மாடுலாம் நிற்கலாம். நீங்க செங்குத்தா நிக்கிறீங்களே, அதுவே அதிசயம் தானே. ஒரு பேலன்ஸ்லாம் நிக்கிறீங்க. அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு மைக்ரோ செகண்ட் பேலன்ஸ் பண்றீங்க. நிக்கிறதுன்ற என்ன அர்த்தம்னா அப்படி சாஞ்சிராம அப்படி சாஞ்சிராம அந்த காதுல அதை ஒரு ஒரு திரவத்தை இறை ஒரு கடவுள் படைத்து இறைவன் கொடுத்து அந்த திரவம் பேலன்ஸ் பண்ணுவோம் என்ன செய்யறதுங்கிற சாயிர மாதிரி இப்படி சாஞ்சிக்கிறது. அப்படி ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம்ம என்ன செய்கிறோம், பேலன்ஸ் பண்றதுனா நிக்க முடிகிறது, நடக்க முடிகிறது, ஓட முடிகிறது. இதெல்லாம் இயற்கை முடியவே முடியாது. சாதாரணமா சிந்தித்து பார்த்தால் முடிகிற காரியம் இல்லை. அப்ப முடியாத, நீங்க உட்கார்ந்துருக்க முடியாது, பிறண்டுருவீங்க.
அது எல்லாமே பேலன்ஸ். அப்போ ஒவ்வொரு ஒரு அணுவும் பேலன்ஸ் பண்ணுகிறது. உடம்புல உள்ள ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்ட்லையும் பேலன்ஸ் பண்ற காரணத்தினாலதான் நிற்க முடியுது, நடக்க முடியுது, இப்படி எல்லாமே இருக்கிறது. சில விஷயங்கள் கட்டளைகள் மனிதனுக்குள்ள கோடிக்கணக்கான கட்டளை ஒரு செகண்ட்ல வந்துகிட்டே இருக்கிறது. பேசிக்கிட்டே இருக்கிறேன், முதுகுக்கு பின்னாடி எறும்பு அடிச்சு இப்படி போய் அடிக்கிறேன், பார்க்கவே இல்லை. பார்க்காட்டாலும் கரெக்டாக போய் அடிக்கிறோமா இல்லையா? அடிக்கிற இடத்துல சொரிய முடியுதா இல்லையா? அந்த இடத்துல ஏதோ ஒரு உறுத்தல் ஏற்பட்டால் உடனே அங்கேருந்து கமாண்ட் வந்துருது. நான் பேசி கொண்டிருந்தாலும் சாப்பிட்டு கொண்டிருந்தாலும் வேற வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் வேற ஒரு விஷயம் அது உடனே சொரிகிறோம், அது அடிக்கிறோம், அதுக்குரிய தீர்வை காண்றோம். அப்ப அந்த மாதிரி எல்லாம் வந்து இவ்வளவு வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இப்படி ஒரு மனிதன் தனக்குள்ள இப்படி சிந்திச்சு பார்த்தால் இறைவன் இல்லைன்னு சொல்லுவானா? அப்ப நம்ம படைச்சிருக்க ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொன்றும் சிந்திச்சு பாருங்க. உங்களை ஈரலை சிந்திங்க, குடலை சிந்திங்க, கிட்னியை சிந்திங்க, ஒன்று ஒன்றையும் சிந்திச்சு பாருங்க. கண்டிப்பா இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜீனியஸா இருந்து நடந்திருக்குமே தவிர அதுவாக இந்த மண்ணிலிருந்து உண்டாயிருக்க முடியாது. மண்ணு தான், உயிருள்ள ஒன்று வந்திருக்க முடியாது. அப்ப மண்ணிலிருந்து இன்புட்டு வந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்க. மண்ணு தான் இறைவன் படைச்சா நம்ம நம்புறோம். ஆனா மண்ணிலிருந்து உலகம் இருக்குது இல்ல. கண்டிப்பாக ஒன் ஒரு உயிர் என்ற ஒன்றையும் அறிவு என்ற ஒன்றையும் ஒரு ஒருத்தன் வந்து வெளியே இருந்து கொடுக்குறான். இப்படிங்கிறத சிந்தித்து பார்த்தோமேயானால் கண்டிப்பா இறைவன் இருக்கிறான் என்ற முடிவுக்கு தான் ஒருத்தன் வருவான். உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகளை நீங்க வச்சு பாருங்க, அதிசயத்துக்கு மேல அதிசயத்தை நீங்க பாக்குறீங்க. அல்லாஹ் வந்து மனிதனுக்கு வந்து அறிவுல வித்தியாசம் இருக்கு. எல்லாரும் ஒரே சமமா இருக்க மாட்டோம். சில பேர் பெரிய அறிவாளியா இருப்பாங்க, சில பேர் அறிவுல ரொம்ப குறைந்தவர்களா இருப்பாங்க. அப்ப அறிவு உள்ளவன் தான் எல்லாத்தையும் கரெக்டா செய்வான். நம்முடைய கணக்கு என்ன, நம்முடைய மனிதனுடைய கணக்கு என்னன்னு கேட்டா, அறிவு கம்மியா இருக்கிறவன் அனைத்தையும் சரியா செய்ய மாட்டான், நிறைய பிழை விட்டுருவான். அறிவு உள்ளவன் ஒரு பெரும்பாலான விஷயங்களை கரெக்டா செஞ்சிருவான், கரெக்டா கண்டுபிடிச்சிருவான், கரெக்டான வழிமுறைகளை தேடிடுவான். இதுதான் இயற்கையா உள்ள நம்ம அறிவு சொல்லக்கூடிய தீர்ப்பு. அந்த தீர்ப்பு தோத்து போகுதா இல்லையா? ஒருத்தன் இருக்கான்னு காட்டுறானா இல்லையா? இப்ப பணம் காசு செல்வம் இருக்கிறது. செல்வந்தர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒண்ணுக்குமே தெரியாது, கோடீஸ்வரனா இருப்பான், உலகத்துக்கே புத்தி சொல்லுவான், பிச்சைக்காரனா இருப்பான். அப்ப அவ்வளவு அறிவு இருந்து அந்த அறிவை கொண்டு தானே சம்பாதிக்க முடியும். ஒரு சம்பாதிக்கிற அந்த அறிவை பயன்படுத்தி திட்டமிட்டு அதுக்கு வழிமுறைலாம் உண்டாக்கி மக்களை கவர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணி அதெல்லாம் செய்வதற்கு அறிவு வேணும்ல. இந்த அறிவு உள்ளவன்லாம் அறிவு இல்லாதவன்ட்டு வேலைக்கு இருக்கான். அறிவு இல்லாதவன்ட்டு போய் படிச்சவன்லாம் படிக்காதவன்ட்டு வேலைக்கு இருக்கிறான். அப்ப அங்க நமக்கு மிஞ்சி ஒரு வேலை நடக்குன்னு வழங்குதா இல்லையா? நம்ம அறிவை கொண்டு இல்லாம நம்மளுக்கு மிஞ்சி உணவு ஒருத்தன் அவன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறான், நம்ம இஷ்டத்துக்கு ஒண்ணு முடியல. அவன் இஷ்டத்துக்கு எவனோ ஒருத்தன் பண்றான்னு இதுல தெரியுதா இல்லையா? இல்லைன்னா அறிவாளி பூரா வந்து பணக்காரனவுல இருக்கணும். அறிவு அந்த காலத்தில் இப்படிதான் புலவனும் அரசன் மார்கள்ட்ட போய் வாங்கிட்டு இருப்பானுங்க. இந்த எந்த காலகட்டத்தை எடுத்தாலும் சரிதான், புலவன் தானே அறிஞ்ச அந்த காலத்துல. புலவர்களுடைய வேலை என்ன? ஏமாத்தி ஐஸ் வச்சு அதுதான் தெரிஞ்சு வச்சிருக்கானே தவிர ஒரு ஆட்சியை கைப்பற்ற தெரியல, ஒரு அதிகாரத்தை கைப்பற்ற தெரியல, ஒரு பணங்காசை திரட்டுவதற்கு தெரியல. எல்லாரும் எல்லாரும் அர்த்தம் இல்லை, அறிவாளிகளும் பணக்காரர்கள் இருப்பாங்க.
அறிவற்றவர்கள் ஏழை இருப்பாங்க. அதிகமாக நீங்க எடுத்து பார்த்தீர்களா? ஏன்னா இப்படி இருக்குதா இல்லையா? ரொம்ப விவரம் உள்ளவர்கள்லாம் என்ன செய்யறாங்க, அனைவரும் சோபிக்கிறது கிடையாது. ரொம்ப சின்ன சதவீதத்துல தான் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, பிரகாசமாகறாங்க. ஸ்டேட் ஃபர்ஸ்ட்னு வாங்குவாங்க, எங்க இருக்கான்னு தேடி பார்த்தாலும் இருக்க, இருக்க மாட்டாங்க, சீன்ல இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு நாள் பேப்பர் செய்வது சரி, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மா போடுவாங்க பள்ளிக்கூடத்தில், பிளஸ் டூவில் ஆ மாநிலத்தில் முதலிடம், அவங்களாம் எங்கன்னு கேள்வி தேடி பாருங்க, எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. அந்த மாநிலத்தில் முதலிடம் நம்பர் மாறுற பேப்பரில் வந்த ஒரு நாள் செய்தியை விட அவங்க லைஃப் முடிந்து விட்டது. அப்புறமேல ஜெயிச்சவன் பிரகாசவன் யாருன்னு கேட்டால் ரெண்டாம் நிலை மூணாம் நிலை உள்ளவன், ரொம்ப ரொம்ப பார்டரில் பாஸ் ஆகணவன், இவங்கெல்லாம் எங்கே போயிடுவாங்க? அப்போ பார்டரில் பாஸ் ஆகிறவன் எங்கே போயிடுறான்? நூற்றுக்கு நூறு வாங்கினவங்க எங்கே இருக்கான்னு தெரியல. அப்போ இது என்ன வழங்குது? அந்த வாய்ப்பு வசதிகளை அவன் அவன் இஷ்டத்துக்கு கொடுக்குறான். இறைவன் ஒருத்தன் இருந்து கொண்டு கொடுத்தாலே தவிர இப்படி இருக்க முடியாது. இல்லைன்னா எப்படி இருக்கணும்? எல்லாத்திலையும் எவன் முதல் நிலையில் இருக்கானோ அனைத்திலையும் அவன் தான் பிரகாசிக்க வேண்டும், எது எடுத்தாலும் அவன் தான் நிற்க வேண்டும். அப்படி நிற்கிறானா? இல்லை. அப்ப இந்த வாய்ப்பு வசதிகள் எல்லாம் பார்க்கும் பொழுது இவ்வளவு வசதிகள் இருக்கிறது, அறிவை கொண்டுதான் பெற முடியும் நம்ம அறிவு தீர்ப்பு சொல்லுகிறது. ஆனால் நடைமுறை மாற்றமாக இருக்கிறது. நம்ம அறிவு என்ன தீர்ப்பை சொல்லுகிறதோ அதுக்கு மாற்றமா இருக்கா இல்லையா? அது போக நம்ம நம்ம குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு நம்ம தாம்பத்தியத்தை மனித குலத்தை பெருக்கிறோமே, அதுக்குள்ள சிந்திச்சு பாருங்களேன். அப்ப இறைவன் இல்லாம என்ன நடக்குமா? இறைவன் ஒருத்த கடவுள்னு ஒரு இருக்க போய் தானே இப்படி ஒரு அன்பு யாரு? அவங்க யார், நீங்க யாரு? உங்க மனைவிங்கிறவங்க யாரு, நீங்க யாரு? கணவர் யாரு, இவங்க யாரு? யாரோ எங்கேயோ பிறந்தாங்க, யாரோ இருக்கிறாங்க. இருவரும் ஒரு அன்புல அன்புல சேர்ந்த பிறகு ஓர் ஈருடல் ஓர் உயிருங்கிறாங்களே, அந்த மாதிரி இணங்கி அவங்க இவனுக்காக வேண்டி அவங்க தியாகம், அவங்களுக்காக வேண்டி தியாகம்ங்கிற மாதிரி மைண்டை வந்து என்ன செய்யறது விட்டு அதனால நடக்கு எல்லாமே. இல்லைன்னு சொன்னா சும்மாதானங்க. எதுக்கு போட்டுட்டு கல்யாணம்னு பண்ணி அவளுக்கும் சேர்த்து சம்பாரிச்சுக்கிட்டு பிள்ளைகளுக்கும் போட்டு சம்பாரிச்சுக்கிட்டு காலத்தெல்லாம் போய் வெளிநாட்டில் போய் இது தேவையா? இது அறிவுப்படி பார்த்தா தேவையற்ற வேலை. நீங்க வந்தீங்களா திண்டீங்களா சந்தோஷமா இரு, அப்படி இல்லாம நீங்க வாட்டு என்ன சரி கல்யாணம் ஒரு பிள்ளைய பத்தி ஓடி போறீங்க அரபு நாட்டுக்கு அஞ்சு வருஷம். எதுக்கு அஞ்சு வருஷம் போறீங்க? மூளை அவுட் ஆகுது அந்த இடத்துல. மூளை என்ன செய்ய மாட்டேங்குது? அறிவுப்புறம் நான் நான் நல்லா இருக்கணும், நான் திருகாத்தமா இருக்கணும்னு சொல்லாம இதை நான் வளர்த்தாகணும், என் பிள்ளைய வளர்க்கணும் என்பதற்காக வேண்டி உன்னை தியாகம் பண்ண வச்சு அதுல நூறு பாசத்து பாசம்னு ஒண்ணு போடுறாங்க. அது பாசம்ங்கிறத உங்க பக்கத்துல அடிபட்டு போனதானங்க. அது என்ன பாசம்? பாசம்ங்கிறத உங்க அறிவு செயலிழந்து போயிடுது. நீங்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய நலனை தான் பார்ப்பார்கள். இப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கார், நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா திங்கணும், நான் நல்லா அழகா இருக்கணும், இப்படித்தான் எல்லாரும் எதிர்பார்ப்பார்கள். அதை தோற்கடிப்பதற்காக வேண்டி ஒரு பாசம்னு ஒன்னை போட்டு அன்புன்னு ஒன்னை போட்டு அந்த அறிவை மழுங்க செஞ்சு நீ என்னோட கழிஞ்சிட்டு போ, பிள்ளைய வளர்த்துட்டு போ, அப்ப நம்மளாம் இருக்க முடியும். நம்ம பிள்ளை வளரணும், ஜெனரேஷன் பெருகணுமா இல்லையா? அப்ப இந்த உலகத்துல மனித குலம் பல்கி பெருகணுங்கிறதுக்காக வேண்டி நம்ம எல்லாரையும் மண்டலாக்கி விட்டு இந்த காரியம் உள்ளுக்குள்ள நடக்குதா இல்லையா? அந்த விஷயத்துல நமக்கு எது நன்மை அதை செய்யாமல் நம்ம சிரமத்தை சுமக்கிறோமா இல்லையாங்க? அப்ப அந்த சிரமங்களை சுமந்தாவது நீ செய்யுங்கிற இடத்துல அதை விரும்பி செய்யறோம்.
அது ரொம்ப அதான் செய்ய வேண்டிய காரியம் நினைக்கிறோம். லாஜிக்கல் நின்றுங்கல்ல, ஏன்னா கிறுக்கு பையில நீ போட்டு அவங்க இருக்கிறது சந்தோஷமா இருக்க வேண்டியானடா அப்படிங்கிறதான் லாஜிக்கா பார்த்தோம்னு சொன்னா. ஆனாலும் அதையெல்லாம் லாஜிக்கலா அந்த கீழே போட்டு விட்டு பகுத்தறிவா அந்த கீழே போட்டுட்டு நமக்கு மேல ஒருத்தன் இருந்து செய்யறான், செஞ்சுதான் ஆகணும், அதுல அந்த இறைவன் இருக்கா நமக்கு தெரியலையா? இப்படி ஒவ்வொன்றும் இருக்கிறது. ஒரு ஒருத்தன் நாலு புள்ள இருக்குங்க, நாலு புள்ளையில ஒரு புள்ள மேல ரொம்ப பிரியமா இருப்பான், மூணு புள்ள மேல பிரியமா இருக்க மாட்டான். யார் மேல பிரியமா இருக்கணும் அவன் தருதலையா இருப்பான். அதாவது நாலு பிள்ளையில அந்த ஒரு புள்ள மேல ரொம்ப பிரியமா இருக்கான அந்த புள்ள தான் ரொம்ப சேட்டை பண்றவனா இருப்பான், தருதலையா இருப்பான். என்னன்னு சொல்ல இயலாது, எனக்கு அவன் மேல பிரியம். அப்ப நீ நான் உனக்கு மிஞ்சின ஒருத்தன் இருக்கான்ல, நீ முடிவு பண்றது என்ன முடிவு பண்ணனு? யார் ரொம்ப அழகா இருக்கா அந்த பிள்ளைய மட்டும் விரும்பு, யார் உன்னை நல்ல சொல்லு கேட்குது அந்த பிள்ளைய மட்டும் விரும்பு. உனக்கு எப்படி இருக்கு நல்ல சொல்லு கேட்கிற பிள்ளைய ஒன்றும் கொடுக்க மாட்டான். ஒன்னா நம்பர் சைத்தானா இருக்கவனுக்கு எல்லாம் வாங்கி வாங்கி கொடுப்பான். ஏன் கொடுக்குறான்? அவன் மீது இவன் மீது ஒரு அன்பு வந்து விடுகிறது. இந்த அன்பு யார் நீ நான் தீர்மானிச்சு வருது? நம்மளை பிளான் பண்ணி இந்த பிள்ளைக்கு உள்ள அன்பு, இந்த பிள்ளைக்கு நீங்கள முயற்சி பண்ணீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு காரணம் தெரியாது. ஒருத்த மேல அன்பு, ஒருத்த மேல அன்பு இல்லை. நாலுமே அவன் பிள்ளை தான். நாலு பிள்ளையை பெற்று போட்டு ஒருத்த மேல கூட அன்பு, அந்த கூட அன்புல வெளியில இருந்து ஒருத்தன் பார்த்தான்னு சரியான கிறுக்கு பையலா இருக்கான், இதை போய் அன்பு வைக்கிறான், அவனை வச்சிருக்கான் நம்ம சொல்லுவோம். ஒருத்தன் அவன் பிள்ளையில நாலு பிள்ளையில ஒரு புள்ளை மேல கூட அன்பு வச்சிருக்கும் போது வெளியில உள்ளவன் பார்வையில பார்த்தா நாலு பிள்ளை எடை போட்டு பார்த்தான்னு வைங்க, சரியான லூசா இருப்பான் போல இருக்கு, அந்த பையன் எவ்வளவு நல்ல பையலா இருக்கான், அவன் மேல அன்பு வைக்காம இந்த கிறுக்கு பையன் மேல அன்பு வச்சு சொல்லுவோமா இல்லையா? நமக்கு தெரியுது, அவனுக்கு தெரிய மாட்டேங்குதான். அதே மாதிரி நம்ம அப்படி செய்வோம், அது நமக்கு தெரியாது, அடுத்தவனுக்கு தெரியும். அடுத்தவனுக்கு மதிப்பு போடும் போட்டு கரெக்டா மார்க் போட்டுருவோம், இவன் வந்து தகுதியற்ற அன்பு வைத்திருக்கிறான்னு சொல்லி. அது அடுத்தவனுக்கு தான் ஒரு கூட்டம் ஆகுமே தவிர நீ அன்பு வைக்க நீ அதை தப்பு செய்கிற. அப்ப இதுல என்ன விளங்குது? நம்மளை மீறி ஒண்ணு இருக்குது. அதான் நம்ம கையில் நம்ம நினைச்சது செய்யறது, நம்ம விரும்பின மாதிரி ஒரு இயற்கையா ஓடுறது, அதெல்லாம் கிடையாது. அவன் வந்து யார் மீது என்ன அன்பு வைக்கணும்னு ஏற்படுத்தி இருக்கிறானோ அதுதான் ஏற்படும். பெற்றோரை தெருவில் விட்டுற நேரத்தை கூட இந்த தாய் தந்தையர் பிள்ளை நேசிக்கிற தாயெல்லாம் இருக்கிறாங்க. ஏன் அப்படி ஒரு செட்டப் செய்யப்பட்டிருக்கிறது? இப்படி எதை எடுத்து பார்த்தாலும், உலகத்தில் நீங்க எடுக்கிற எதை எடுத்து பார்த்தாலும் சரி, சாப்பிட்றீங்கல்ல, அது உட்கார்ந்து அந்த சாப்பாட்டில் கொஞ்சம் சிந்திச்சாலும் இறைவன் இருக்கான்னு தெரியும். ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடும் பொழுது இறைவன் இருக்கான்னு தெரியும். ஒரு ஆலமரத்துக்கு அடியில படுத்து கிடக்கும் போது இந்த ஆலமரத்துல விதை எவ்வளவு பெருசு? ஒரு மாங்கொட்டையாவது பெருசா இருக்கும், விதைகளே பெருசு மாங்கொட்டை. ஆலமரத்து விதை எவ்வளவு? அவ்வளவு சின்னது. அந்த விதைக்குள்ளே இவ்வளவு பெரிய ஆலமரம், மரத்திலே பெரிய மரம் ஆலமரம், அனைத்து படைகளுக்கெல்லாம் நிழல் தரக்கூடிய மரம். அது மரத்தில் படுத்துக்கிட்டு இது எதுல இருந்து வந்துச்சுன்னு யோசிச்சான்னு வைங்களேன், அப்போ ஒருத்தன் இருக்கான்னு தெரியாது. அதுல இவ்வளவு பிரம்மாண்டமானது எதுக்கு எப்படி அது வந்துச்சு? அதே மண் அதே தண்ணி தான் இருக்கிறது. சின்ன ஒரு பொருளை போடுறோம், அது உள்ள சிப்புன்னு உள்ள அமைக்க வச்சிருக்கிறான் கடவுள். இந்த ஆலமரத்து விதைக்குள்ள இந்த இலைகளையும் இந்த கனிகளையும் இந்த மரங்களையும் இதுக்குள்ள இந்த நிறத்தையும் அதில் உள்ள சுவைகளையும் என்னென்ன நீங்க பார்க்கிறீர்களோ அது அவ்வளோ அட்டைச்சு உள்ள திணிச்சு வச்சிருக்கல.
அந்த ஆலமரத்து விதைக்குள்ள இத்தனையும் திணைச்சி வச்ச இயற்கையா ஒருத்தன் வந்து செஞ்சிருக்கிறானா? அப்படி எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் எல்லாத்திலையுமே இருக்கிறது. உங்க தலைமுடியை செஞ்சாலும், நகை நகத்தை சிந்திச்சாலும், உங்களுடைய கழிவு யூரினை சிந்திச்சா கூட இறைவன் இருக்கான்னு தான் வரும். அப்ப நீங்கள் எதை சிந்தித்து பார்த்தாலும் நீங்க அனுபவிக்க மட்டும் பார்க்குறீங்களே தவிர இதுக்கு பின்னணியில வந்து இது எப்படி என்று மட்டும் நீங்க சிந்திச்சு பாருங்க. இது எப்படின்னு மட்டும் பாருங்க. அல்ல அப்படித்தான் கேட்கிறான். இந்த இரவு பகல் மாறி மாறி வருவது சிந்தித்து பார். ஏன் இரவு வருது, இது எப்படி மாறுது, கரெக்டா வருதுன்னு சிந்திச்சா அங்க ஒருத்தன் இருந்து இயக்குறான்னு வழங்கும். இப்படி உலகத்துல எதை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நீங்க அண்ட சராசரத்துக்குலாம் வெளியே போக வேணாம். நீங்க இருக்கிற ஊர்ல, நீங்க இருக்கிற வீட்டுல, நீங்க பயன்படுத்துற சட்டை வேட்டி எதை பயன்படுத்துங்க, எதுக்குள்ள நுழைந்து பார்த்தாலும் இது எப்படி வந்தது, இந்த சட்டையை போடுறீங்க இது எப்படி வந்தது, ஆச்சரியமா தான் இருக்கிறது. சும்மா பருத்தி விதையை, பருத்தி கொட்டை தான், அதை கொண்டு போய் போடுறாங்க, அது முளைக்குது, அதுல இருந்து பஞ்சு மாதிரி வருது, அதை பிடிச்சி நூல் நூல் ஆக்குறாங்க. இதெல்லாம் இதுக்குள்ளே இருந்துச்சு இருந்துச்சு அந்த பருத்தி விதைக்குள்ளதான் மூட்டை இருந்துச்சு. இவ்வளவு வகையான ஏற்பாடுகளுமே அந்த ஒரு பொருளுக்குள்ள இருக்கிற காட்சியை நீங்க பாக்குறீங்க. ஆக இறைவன் இருக்கிறான் என்பது வந்து அறிந்து பின்பற்றுதல் இப்படிதான் இருக்கணும். என்ன மனுஷன் இதை சொல்லிட்டாங்க, நம்ம பெற்றோர்கள் சொல்லிட்டாங்க என்பதற்கு நீங்க பின்பற்றக்கூடாது, நம்பக்கூடாது. அதுக்கு பேர் நம்பிக்கையும் கிடையாது, அதுக்கு பேர் குருட்டு நம்பிக்கை, அதுக்கு பேர் மூட நம்பிக்கை. அறிவுபூர்வமான நம்பிக்கை என்ன? இதுக்கு இதுதான் இருக்கும் காரண காரியத்தோட விளங்கி சிந்தித்து பார்த்து நம்மை மிஞ்சின ஒரு அறிவுடையவன் ஜீனியஸ் ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் படைக்கிறான். ஒவ்வொரு மைக்ரோ செகண்ட்ல அவனுக்கு படைச்சிட்டு விட்டுட்டு கூட போகல, படைச்சிட்டு விட்டுட்டு போயிருந்தா அதோட ஆதம் முறையில முடிஞ்சு போயிருக்கும். ஒவ்வொரு வினாடிகளையும் அந்த அவனுக்கு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கிறது. படைத்து விட்டு ஒரு பம்பரத்தை சுத்தி விடுறோம், அதோட உட்கார்ந்துட்டோம்னா அதனுடைய சுழற்சி முடிஞ்சோம் கீழே விழுந்துரும். பிரபஞ்சம்ங்கிற பம்பரம், மனித தொடர்ச்சிங்கிற பம்பரம் என்னைக்காவது விழுந்திருக்குதா? சுத்திக்கிட்டு அது மாட்டுக்கு இயங்கி கொண்டே தான் இருக்கிறது. ஒரு இதுவுமே என்ன செய்யல, நின்று போகவே இல்லை. அப்பனா ஒவ்வொரு வினாடிகளையும் அவன் இருந்து ஆர்டர் பண்ணி செய்து கொண்டே இருக்கிற ஒரு சக்தி இருந்தால் மாத்திரம்தான் இப்படி எல்லாம் இருக்க முடியும். இப்படி நினைத்து பார்த்து அந்த கடவுளை பயப்படணும். கடவுளை நம்ம விளையாட்டுக்கு சொல்லிடாம நம்மளுக்கு மேல ஒரு சூப்பர் பவர் இருந்து நம்மளை பார்த்து கொண்டும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். ஆக இஸ்லாம் நம்மள்ட்ட விரும்புறது என்னன்னு கேட்டா இறைவனை நம்பணும். எப்படி நம்ப வேண்டும் என்றால் அறிந்து நம்ப வேண்டும், சிந்தித்து பார்த்து நம்ப வேண்டும். குர்ஆன் பூரா எடுத்து அப்படிதான் இருக்கு. குர்ஆன் எடுத்து பார்த்தீங்கன்னா அதை சிந்திக்க மாட்டீங்களா? மழை பெய்தை சிந்திச்சீங்களான்னு நல்லா கேட்கறான். மழை பெய்கிறது அதை பற்றி சிந்தித்து பார்த்தீர்களா? தாவரம் முளைக்கிறதை சிந்தித்து பார்த்தீர்களா? இப்படி ஒவ்வொன்றையும் சிந்திச்சு பார்த்தீர்களே ஆனால் அங்க எல்லாம் அல்லாஹ் சீல் வச்சிருப்பான். ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் நான் ஒருத்தன் இருக்கிறேன்டான்னு முத்திரையில இருந்து கொண்டே இருக்கும். ஒரு பொருளை தயாரிக்கும் போது இந்த கம்பெனின்னு கொடுத்து கொடுப்பான்ல, அந்த மாதிரியா இல்லாம ஒரு அணுவுலையும் இந்த சீல் இருக்கும். இறைவனுடைய படைப்பை பொறுத்த வரைக்கும் அதை சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் அது கடவுள் முத்திரை இல்லாத எந்த பொருளும் கிடையாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு இறைவன் இந்த அண்ட சராசரத்தை என்ன செய்யறான், படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிறான் என்று நம்ம நம்புவது விளங்கி பின்பற்றுதல். இது விரிவாக சொல்லிக் கொண்டிருந்தால் இது வருஷத்துக்கு கணக்கு ஓடும். கண்ணை பற்றியே சொல்வது, காதை பற்றியே சொல்வது, மரத்தை பற்றியே சொல்வது, தாவரத்தை பற்றியே சொல்வது என்று சொன்னால் இதெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கும். தொட்டு காட்டுறது தான். நீங்கள் சிந்திக்கணும். சும்மா இருக்கிற நேரங்கள்ல எல்லாம் ஒவ்வொன்றையும் நம்ம யோசிச்சு யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னால் அதுல என்ன, இப்படி இறைவன் ஒருத்தங்க இருக்கிறான், இறைவன் இல்லாம அதான் நடந்து கொண்டு இருக்கிறது என்கிற அளவுக்கு ஒரு நிலைமை நீங்க பார்க்கலாம். எத்தனை விஷயங்கள் நீங்க வாழ்க்கையில சந்திக்கிறீங்க, அதுல பல விஷயம் உங்களுக்கு மறந்து போயிடுது. மறந்துடுதா இல்லையா? மறந்துடுது. உங்க தாப்பனார் இறந்துட்டாருன்னு நீங்க கண்ணால் பார்த்துருப்பீங்க, ஒரு வாரத்துக்கு ஞாபகம் இருக்கும், அப்புறம் மறந்துடுவீங்க. இந்த மறக்கலைன்னு மட்டும் வைங்க, எவனாச்சும் நிம்மதியாக இருக்க முடியுமா உலகத்தில்? இந்த மறதிங்கிற ஒரு கிஃப்ட்டு நம்ம எதுக்காக வேண்டி டேப் ரெக்கார்டு மனிதன் கண்டுபிடிக்க மறக்காது. இரு வருஷம் கழிச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். மனிதன் கண்டுபிடிக்கிற மெமரி கார்டுகள்லாம் ஒன்று ஏற்றுனீங்கன்னு வைங்க, அது இருந்துக்கிட்டே இருக்கும் டேமேஜ் ஆகிற வரைக்கும். அந்த பொருளை வந்து என்ன செய்யாது, மறையாது. இங்கே ஊரில் எப்படின்னு கேட்டால், இவன் நல்லா இருக்கணும், சிலது யாபகத்தில் இருக்கணும், சிலது மறந்துதான் ஆகணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களால் என்ன செய்ய முடிகிறது, உலகத்தில் இயங்க முடிகிற. புள்ள இறந்து போயிடும், ஒரு வாரத்துக்கு இப்படி ஒரு மாதிரியா, மூணு நாளைக்கு ஒரு மாதிரியா இருப்பான், நாலு நாலு நாளைக்கு சிரிப்பான், ஒரு வாரத்துக்கு பிறகு நான் திங்க ஆரம்பி எல்லாமே ஆரம்பிச்சிருவான். ஏன் மறந்துடுது. அட அது எவ்வளோ பெரிய கிஃப்ட்னு யோசிச்சு பார்த்தியா? நீ அதையே நினச்சிக்கிட்டு இருக்கிறது தானே இயற்கையாக இருக்கணும். நம்ம எவ்வளோ நேசம் வச்சிருந்தோம், எவ்வளோ பாசம் வச்சிருந்தோம், இந்த புள்ள மூத்தா போச்சேன்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா அதையே நினைத்து கொண்டு இருப்பது தான் இயற்கையாக இருக்க வேண்டும். நீ சொல்ற இயற்கையாக இருந்தால் அதை இயற்கை வெல்லக்கூடிய இன்னொரு சக்தி இருந்து நீ வாழணும்டா என்பதற்காக வேண்டி அப்படி தொடச்சி எடுத்துருது. அதை மட்டும் அதுக்கான எல்லாம் மறந்து போயிடல, எல்லாம் மறக்கல. வாழ்க்கை தேவையானலாம் கரெக்டாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் அப்படி ஒன்று சம்பவம் வாப்பா ஒருத்தர் இருந்தாருன்னு தெரியும், அப்படி மறந்துடுவோம். நமக்கு உம்மா இருந்தாங்களான்னு மறந்து போயிடும். அப்ப நமக்கு ஒரு பிள்ளையா இருந்துச்சுன்னு மறந்து போயிடும். இப்படி தொடச்சி எடுத்துரும், எதுவுமே ஞாபகம் இருக்காது. என்னைக்காவது ஒரு அவரை பற்றி பேச்சு வரும்போது லேசாக ஞாபகம் வரும். உங்க தாப்பனா அப்படின்னு பேசணும்னா அப்படி லேசாக அப்படி வந்து நிழல் மாதிரி வந்துட்டு போட்டு போயிடும். அப்போ இந்த அளவுக்கு மட்டும் இல்லைன்னு சொன்னா அப்ப இந்த உலகத்தை நம்ம வாழ இயலுமா? எவனாச்சும் சந்தோஷமா இருப்பானா? எவனா ஒழுங்கா சாப்பிடுவானா? ஒழுங்கா தொழில் பண்ணுவானா? அப்ப எல்லாத்துலையும் இவன் செய்யணுங்கிறதுக்காக வேண்டி எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும் அதை தொடச்சி விடுறதுக்கு ஒரு வேலை நடக்குதா இல்லையா? அப்ப அது கடவுள் இல்லையாங்க? இப்ப கடவுள் இல்லைன்னா அது இருந்துட்டு இருக்க வேண்டியதானே? இருந்தா நீ நாசமா போயிடுவாடா, நீ நாசமா போகக்கூடாது, நீ நல்லா இருக்கணும் என்பதற்காக வேண்டி திட்டமிட்டு ஒரு சூப்பர் பவர் வேலை செய்யறது தெரியுதா இல்லையா? இப்படி அனைத்திலும் நீங்கள் எதுல கவலை துன்பம் மறதிலாம் கெட்டதுமாங்க, எல்லாத்துலயும் அங்க ஒரு சீல் இருக்கும். இறைவன் இருக்கிறான் என்பதுல வந்து அங்க ஒரு முத்திரை இல்லாமல் கிடையாது. அப்படி அறிந்து பின்பற்ற வேண்டும். இது அடிப்படையான விஷயம். அடுத்ததாக இனிமேல் நம்ம இஸ்லாமிய கொள்கைக்குள்ள போயிருவோம். இறைவனை அறிந்து பின்பற்றுவது என்றால் இருக்கிறான் முடிவு பண்ணியாச்சு. எப்படி இருக்கிறான், எங்கே இருக்கிறான், அதை பற்றி எப்படி நம்ம முடிவு செய்வது, அதுக்குரிய சான்றுகள் என்ன, இந்த விவரங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்கள்.